Hi hello welcome to JK simple garden tips. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப அதிகம் பரிச்சயம் இல்லாத ஒரு செடியை பற்றி பார்க்கலாங்க. நம்ம வந்து இங்கிலீஷ் காய்கறி அப்படின்னு சொல்லிட்டு சில காய்கறிகள் சொல்லுவோம். அதாவது ஊட்டி, கொடைக்கானல் அங்கே மட்டும் விளையக்கூடியது. அதில் வந்து கேரட்டு, பீட்ரூட்டு, அப்புறம் முட்டைக்கோஸ், அப்படி இந்த பீன்ஸு, அந்த மாதிரி காய்கறிகள்லாம் நிறைய சொல்லுவோம். அதோடு சேர்ந்தது தாங்க இந்த நூல்கோலும். நூல்கோல் வந்து அதிகமாக வந்து நிறைய பேர் விரும்பி சாப்பிட்ற ஒரு காய்கறி கிடையாது. ரொம்ப ரேராக தான், அதிகம் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க. சில பேர் வந்து எப்பயோ ஒரு வகைக்கு ஒரு நாளைக்கு வாங்கி சமைக்கிற காய்கறி தான் இது. இந்த நூல்கோல் விதை வந்து நம்ம அமேசானில் வந்து இந்த 45 வெரைட்டி சீட்ஸு, அப்புறம் வந்து 25 வெரைட்டி சீட்ஸ் அப்படிலாம் வாங்கும்போது கட்டாயம் அந்த நூல்கோல் சீடும் கொடுப்பாங்க. ஆனால் அது வந்து நிறையா மெனக்கெட்டு அது வந்து விதைக்கிறது இல்லை. அப்படியே விதைச்சோம் அப்படின்னாலும் அதில் வந்து முளைப்பு திறன் எதுவும் இருக்காது. ஒரு செடி கூட முளைக்கிறது கிடையாது. பீட்ரூட்டு முளைக்கும், ஆனால் வந்து இந்த நூல்கோல்லாம் வளர்றதில்லை. இந்த தடவை என்னன்னு தெரியல, காட்டுத்தனமாக வளர ஆரம்பிச்சிருச்சு. போட்ட எல்லா விதையுமே முளைச்சிருச்சு. சரி, 2 டப்பில் போட்டு வச்சுருந்தேன். முளைக்கவும் எனக்கு கொஞ்சம் ஆர்வமாயிடுச்சு. அடுத்தடுத்து ஒரு 2 டப்பில் போட்டு மொத்தம் ஒரு 4 5ன்னு நினைக்கிறேன். எல்லாத்துலேயுமே வந்து நல்ல வளர்ச்சி இருக்குது. இதுவும் வந்து ஒரு 3 மாதத்துக்கு இருக்கக்கூடிய பயிர் தான். ஆனால் இதில் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இது வந்து கிழங்கு வகை கிடையாது. மண்ணுக்கடியில் இருந்து இந்த நூல்கோல் விளையிறதில்ல. அதனால் வந்து மேலே துளிரில் வரும் அப்படின்னும் கிடையாது. இந்த தண்டு பகுதி, அதாவது கணுக்கள் இருக்குது பார்த்திங்களா, அடியில் வேர்லேருந்து அந்த இலையை ஆரம்பிக்கிற இடத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது பெருசாகி அதுதான் அந்த கிழங்கு வர்றது. அந்த நூல்கோல் வளர்கிற இடம் வந்து அந்த இடம்தான்.
இது வந்து எல்லா சீசன்லேயும் விதைக்க முடியாதுங்க. நம்மள வந்து குளிர்காலத்தில் தான், அதாவது நவம்பர் டிசம்பர் அந்த சமயத்தில் போட்டோம் அப்படின்னா, நவம்பர் மாதத்தில் போட்டோம் அப்படின்னா ஜனவரி பிப்ரவரி ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து அறுவடை பண்ணலாம். இது வந்து 90 நாள் பயிர் தான், பீட்ரூட் மாதிரி தான். கொஞ்சம் நாள் ஆகும், 3 மாதம் ஆகும் இந்த கிழங்குகள் பெருசாகிறதுக்கு. ரொம்ப முத்த விடாமல் கொஞ்சம் பிஞ்சாக பறித்து சமைச்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நமக்கு வந்து எல்லா வகையான செடியும் மாடி தோட்டத்தில் வளர்த்து பார்த்துடணும் அப்படின்ற ஆர்வம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி வித்தியாசமான காய்கறி செடிகளை நம்ம போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம கொஞ்சம் மெனக்கெடுறோம் அவ்வளோதானே தவிர பெருசாக ஒன்றும் நமக்கு வந்து செலவு இல்லை. இதெல்லாம் பீட்ரூட் செடிகள். இதெல்லாம் பீட்ரூட் செடி உங்களுக்கு தெரியும். அந்த இலைகள் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக நல்லா சிவப்பு சிவப்பாக வரி கோடுகளோடு அழகாக இருக்கும். இந்த நூல்கோலை பொறுத்த வரைக்கும் பச்சை கலர், அந்த பச்சையும் வந்து வித்தியாசமாக லைட்டான வெளியேறு நிறமான ஒரு பச்சை அப்படி தான் இருக்குது. இதோட விளைச்சல் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அப்புறம் அறுவடை வீடியோவையும் பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து நல்லா அரிசி கழுவுற தண்ணி, காய்கறி கழுவுற தண்ணி இதெல்லாம் தான் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். நல்லா செழுமையாக சூப்பராகவே வந்திருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மாத பயிருங்க. இது இன்னும் 2 மாதத்தில் தான் இதுக்கு அறுவடை கிடைக்கும். பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றத.
இது கூடவே விதைச்சி விட்ட முள்ளங்கியெல்லாம் நல்லா பெருசாகவே வந்திருக்குது. ஆனால் இதிலெல்லாம் இன்னும் கிழங்குகள் எதுவும் வரலை. பீட்ரூட்டில் சுத்தம் எதுவுமே இல்லை, இலைகள் மட்டும்தான் வந்திருக்கு. பீட்ரூட் செடி இன்னும் நல்லா பெருசாக வளர்ந்து தான் அதுக்கப்புறம் கிழங்குகள் வரும். சாதாரண மண்கலவை தான். மண்கலவையில் ஒன்றும் ஸ்பெஷலாக செய்ய வேண்டியதில்லை. நம்ம மாடி தோட்டத்துக்கு எப்போதும் போடுற மண்கலவை தான். இது கிழங்கு வகை செடி இல்லை அப்படின்றதுனால நம்ம மண்ணை வந்து ரொம்ப தளர்வாக ரெடி பண்ணணும், நிறைய கோகோபீட் போடணும் அப்படின்ற அவசியமெல்லாம் எதுவும் இல்லைங்க. இந்த இலைகள் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு பசுமையாக ரொம்ப வந்து ப்ளசண்ட்டாக இருக்குது. காலையில் வந்து செடியை பார்க்கும்போதே ரொம்ப வந்து கண்ணுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியாக இருக்குது. இது வந்து கீரையாக பயன்படுத்த முடியுமா அப்படின்னு தெரியல, இனிமேல் தான் பார்க்கணும், ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கணும். நம்ம வந்து பீட்ரூட் இலைகளை வந்து கீரையாக சமைப்போம், முள்ளங்கி இலைகளையும் சமைப்போம். ஆனால் இது எப்படி அப்படின்னு தெரியல. உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.